நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய வீடியோ ஒன்று இணையத்தில் வெளியாகி பயங்கரமான வைரல் ஆகுது. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் ஹைதராபாத் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. தலைவர் கூட அவரது மூத்த மகளான ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களும் போயிருக்காங்க. தலைவருடன் அங்கே வந்து நிறைய ரசிகர்கள் செல்ஃபி எடுத்திருக்காங்க. அதாவது தலைவர் எங்கே போனாலுமே, அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற மாநிலங்களாக இருந்தாலும் சரி, எங்கே போனாலுமே அவருக்குன்னு இருக்கிற அந்த ரசிகர் பட்டாளம் கூடிடுவாங்க. அவங்கக்கிட்டேயும் தலைவர் வந்து முகம் சுளிக்காமல் செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போகிறாங்க. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய தலைவர் வந்து இப்படி பண்ணுறது மிகப்பெரிய விஷயந்தான். இப்போல்லாம் 2 படம் நடித்தவங்களே பயங்கரமான ஆட்டிடியூட் காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஹம்பிளாக இவ்வளோ பெரிய Superstar, உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு Superstar வந்து ரசிகர்களை மதித்து அவங்க கூட வந்து இந்த மாதிரி செல்ஃபி எடுக்கிறது நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. அதை தலைவர் வந்து இன்றைக்கி நேரத்தில் காலங்காலமாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரசிகர்களை நேசிக்கக்கூடிய ஒரு நடிகர், அதுவும் உச்சபட்ச நடிகர் அப்படின்னா அது தலைவர் Rajinikanth அவர்கள் தான்.